வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பாரம்பரிய முறையில் மொரல் மீன் குழம்பு எப்படி செய்வோம் பார்ப்போம். அது மண் சட்டியை அடுப்பில் வச்சு எண்ணெயை ஊற்றி ஒரு ஸ்பூன் மிளகு, உரிச்ச பூண்டு ஆறு பல் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், ரெண்டு தக்காளி, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை மூடி தேங்காய் போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கி எடுக்கணும். நல்லா வதங்கின பின்னாடி நம்ம அம்மியில் கொண்டு போய் வச்சு அதை அரைச்சி எடுக்க வேண்டியதுதான். மசாலா ஓரளவுக்கு நல்லா ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. நல்லா இப்போ மசாலா நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம தட்டில் எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான். இப்போ அடுப்பில் மண் சட்டியை வச்சு எண்ணெயை ஊற்றி ஒரு ஸ்பூன் வெந்தயம், கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா, சின்ன வெங்காயம். நான் ஏற்கனவே தக்காளி அரைச்சி ஊற்றினாலே ஒரு தக்காளி தான் அதில் சேர்த்துருக்கேன். வெட்டி வச்ச மாங்காயை நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்துட்டு அதை நான் தனியாக எடுத்து தட்டில் வச்சுக்கிட்டேன். இதோட அரைச்ச மசாலாவை போட்டு மல்லித்தூள் நாலு ஸ்பூன், மிளகாத்தூள் இரண்டு ஸ்பூன் போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் மீன் குழம்பு நல்லா வாசனையாகவும் பச்சை வாடை இல்லாமல் இருக்கும். ஒரு எலுமிச்சை அளவு புளி எடுத்து நல்லா கரைச்சி ஊற்றி தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு தட்டு போட்டு மூடி வச்சுட்டேன். குழம்பு நல்லா கொதித்தோன்னே மீனையும் எடுத்து வச்சிருந்த மாங்காயும் போட்டு குழம்பு நல்லா மூடி வச்சிட வேண்டியதான். நல்லா கொதி வந்த பின்னாடி கொஞ்சம் தட்டை நீங்களாக வச்சாதான் மீன் உடையாமல் இருக்கும். வத்துறதுக்கு முன்னாடி கொஞ்சம் அடுப்பை பத்து நிமிஷம் சிம்மில் போட்டு பரிமாறினா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குழம்பு எப்படின்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.